Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் தகுதி தேர்வு இதுக்கு முன்னாடி நடந்திருக்கும் இல்லையா, ஸோ அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் நூறு கேள்விகள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த நூறு கேள்விகளுமே இலக்கண பேஸில் இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம். சங்க காலத்தில் ஓவியங்களை எவ்வாறு அழைத்தனர் அப்படின்னு கேட்டாங்கன்னா கண் எழுத்து. இதுதான் வந்து சரியான பதில். இது வந்து நம்மளுக்கு புக்ஸ்லேயே இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, இந்த பேசும் அப்படின்றதுக்கு சரியானது எது அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. கிளி பேசும்ன்றதான் கரெக்ட். குயில் கூவும்னு வரணும், மயில் அகவும்னு வரணும். உங்களுக்கான கேள்வி கூகை டேஸ். இதை வந்து ஃபில் பண்ணி ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை, அதனால்தான் குழப்பத்துடன் பார்த்தேன். அதனால்தான் அப்படின்றதான் சரியாக இருக்கும். நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? இந்த கொஷின் வந்து அடிக்கடி ரிப்பீட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இந்த வினாச்சொல் அப்படின்றது வந்து போன நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் பார்த்து போட்டிருப்போம், அதுலேயுமே இந்த கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட், தடுப்பூசி செலுத்தினேன் அப்படின்றது இறந்த காலம். இதுதான் வந்து சரியாக பொருந்திருக்கு. செலுத்தினேன் அப்படின்றது செலுத்தி முடிச்சிட்டோம். ஸோ இது இறந்த காலம். மிதிவண்டி ஓட்டுவேன், ஓட்டுவேன் அப்படின்னா இதுக்கப்புறம் தான் ஓட்ட போகிறேன், அப்போ அது எதிர்காலம். இதுதான் சரியாக இருக்குது. மற்ற காலங்கள் தவறாக பொருந்திருக்கு. அவை வருகின்றன, வருகின்றன அப்படின்னா வந்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? வருகின்றன அப்படின்னா வந் வருகின்றனன்றது வந்துகிட்டு இருக்கு அப்படின்றது குறிக்குது. அப்போ இது நிகழ்காலம். இதுதான் சரியாக பொருந்திருக்கு. வருவோம் அப்படின்னா அது எதிர்காலம்ல வரணும், அது தவறாக இருக்குது. இந்த மாதிரி வந்து மற்றதெல்லாம் தவறாக மேட்ச் ஆயிருக்கு. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ வந்து அப்போ எழுத்து வழக்கில் எது இருக்குன்னு பார்க்கணும். முருகா வந்து விட்டாயா, இதுதான் வந்து எழுத்து வழக்கு. சரியான நிறுத்தற்குறி எது பார்க்கலாம். காகத்திற்கு காது உண்டா, அதற்கு காது கேட்குமா. இது ரெண்டுமே வந்து கொஷினில் கேட்குற மாதிரி தான் இருக்குது. அப்போ ரெண்டுக்குமே வந்து கொஷின் மார்க் தான் போடணும். ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்துல எந்த புள்ளி வரணும்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் அரை புள்ளி. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த அரை புள்ளியை போடும்போது அது இன்னும் தொடருது, அந்த வாக்கியங்கள் வந்து எழுவாயை வச்சு தான் தொடருதுன்ற மாதிரி. ஓகேங்களா? இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு வந்து ஒருத்தரே வந்து பல வேலைகளை செய்வாங்க. ஓகேங்களா? ஓவியராக இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய வேலைகளை செய்யும்போது அப்போ ஒரு வாக் ஒரே எழுவாயில் அந்த வாக்கியங்களை அடுத்தடுத்து அவங்களோட வேலைகளை திருப்பி திருப்பி சொல்லும்போது இந்த சிம்பிளை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். வியப்புக்குறி இட வேண்டிய இடத்துல சரியான தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழின் இனிமைதான் என்னே, இதுதான் இந்த இடத்துல தான் வியப்புக்குறி வரும். அப்போ இதுதான் சரி. இயல் இசை நாடகம்னா நமக்கு கமான்றது வரும். நல்லவன் வாழ்வான், இது நார்மலாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது சேக்கிழார் எழுதிய தொடர் எது, நூல் எதுனா கொஷின் மார்க் வரணும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவருக்கு மன்னரும் பணிந்தனர். இதுதான் வந்து சரியான கேள்வி. சாரி, சரியானதாக இருக்குது. பதிமூன்றாவது கேள்வி, தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது அப்படின்றது தான் சரி. ஓகேங்களா? பெற்றிருந்தன அப்படின்றது நம்மளுக்கு பன்மையை குறிக்கக்கூடியதாக மாறிடும். இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது அப்படின்னு வரதான் சரி. இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவை அப்படின்றது. இப்போ இலக்கிய கூறுகள் அப்படின்றது இது பன்மை. பன்மைன்னு வந்தால் லாஸ்ட்டில் பன் போன்றவை அப்படின்ற அந்த வை வந்து முடியணும் பன்மைக்கு.
பிழை துரத்துதல். ஓர் அணில் மரத்தில் ஏறியது. அதாவது வந்து இந்த ஓர் அப்படின்ற வா இந்த வார்த்தை நம்ம எழுதுறோம்னா இதுக்கு பின்னாடி அ ஆ இ ஈ இருக்கு இல்லையா, அந்த பன்னெண்டு உயிர் எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்து இருக்கணும். அப்போ ஓர் அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஆ இருக்குது. அப்போ இதுதான் சரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட், தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் செய்தி தொடர். இதில் வேறு எதுவுமே இல்லை, நார்மலாக செய்தியை சொல்கிற மாதிரி இருக்குது. நீலாம்பிகை அம்மையார் மறைமலை அடிகளின் மகள் ஆவார். இதுதான் வந்து சரியானதாக இருக்குது. அதாவது சொற்கள் மாற்றி கொடுத்துருக்காங்க, சரியான வரிசை எது அப்படின்றது இந்த இடத்துல கொஷின். அடுத்தது, பழங்குடியினர் இயற்கையை போற்றும் உணர்வினை கொண்டிருந்தனர். இதுவுமே வந்து சரியான தொடர் தான், ஒழுங்குபடுத்தி நம்ம எழுதக்கூடியது. எஸ்கலேட்டர் அப்படின்னா மின் படிக்கட்டு அப்படின்றத குறிக்கும். அடுத்து இத்து இந்து ஆகிய இணை எழுத்துகள், அது வந்து ரெண்டுமே இணை எழுத்துகள், இவற்றை நட்பெழுத்துகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இரண்டு எழுத்தும் நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கிறது அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் ஆன்சர் என்னென்னா கூற்றுக்காரணம் இரண்டும் சரி. ஃபர்ஸ்ட் நட்பெழுத்துகள்னா என்னென்னா இணை எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டுக்குமே வந்து ஒரே பொருள் தான். இதில் என்னென்னா இப்போ இக்கு அப்படின்னா இக்குக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இங்கு, இதுதான் வந்து அதோட நட்பெழுத்துன்னு சொல்லுவோம். இப்போ எப்படின்னா நம்ம கூட பக்கத்தில் நம்ம கூடயே இருக்கவங்கள அதான் வந்து நம்ம என்னென்னா நட்புன்னு சொல்லுவோம். அது மாதிரி தான் எந்த இதெல்லாம் இருந்தாலும் நம்ம கூட இருக்கணும்னு நினைப்போம். அதான் இக்கு இங்கு, அடுத்து இச்சு இஞ்சு, இத்து இந்து, இந்த மாதிரி இருக்கிறது. இப்போ அடுத்தடுத்து இருக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா இணை எழுத்து. அப்போ இந்து இத்து இந்தும் அடுத்தடுத்து இருக்கனால இது இணை எழுத்து கரெக்டு தான். இவ்விரண்டு எழுத்தும் நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கிறதான்னு கேட்டால் கண்டிப்பாக இத்து இந்து நாவின் நுனியோட வந்து மேல்வாய்ப்பல்லோட அடிப்பகுதியை தொடும்போது தான் பிறக்கும். அப்போ இது கரெக்டு தான். சிலை அப்படின்றது வந்து நம்மளுக்கு இறைவனுடைய திருவுருவச் சிலைன்னு சொல்லுவோம். அப்போ அது சரிதான். சிலைன்றது துணியை குறிக்கும். அப்போ இதுதான் வந்து சரியானது. திங்கள் அப்படின்றது எதை குறிக்கும்னா நிலவையும் மாதத்தையும் குறிக்கும். அக்டோபர் திங்கள் முப்பதாம் நாள் அப்படின்னு சொல்கிறோம்னா அக்டோபர் மாதம் முப்பதாம் நாள் அப்படின்றதான் பொருள். இது வந்து சரியான இணை கேட்டிருக்காங்க, மேட்ச் பண்ணலாம். முகநூல் அப்படின்றது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு முகநூல்ன்றதுக்கு வாட்ஸ்அப் வந்திருக்கணும். அப்போ இது சாரி முகநூல்ன்றது ஃபேஸ்புக் வந்திருக்கணும். இந்த இடத்துல தவறாக இருக்குது. அப்போ இது தவறான இணை. அடுத்து மின்னஞ்சல், மின்னஞ்சல்ன்றதுக்கு நமக்கு இமெயில் அது வந்திருக்கணும், இது தப்பு. அடுத்து செயலி அப்படின்றதுக்கு ஆப் வந்திருக்கணும். அப்போ இதுவும் தப்பாக இருக்குது. புலனம் அப்படின்றது வாட்ஸ்அப், இந்த இணை மட்டும்தான் சரியாக இருக்குது. ஊக்கம் அப்படின்றதோடைய எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஆன்சர் சோர்வு. பொங்கல் கூட்டல் அன்று சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பொங்கல் அன்று. படிப்பறிவு சேர்த்தெழுத அந்த இருக்கக்கூடிய அந்த சொற்களை வந்து பிரித்தெழுதும் போது கிடைப்பது படிப்பு கூட்டல் அறிவு. தற்பவம் சொல்லை கண்டறிவேன்னு கேட்டுருவாங்க. தற்பவம் தற்சமம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக இருக்கும். தற்பவம்னா என்னன்னா வடமொழியை வந்து நம்ம தமிழுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி எழுதுறது. தற்சமம்ன்றது அங்கே இருக்க வார்த்தையை அப்படியே நம்ம பயன்படுத்துறது. ஓகேங்களா? இப்போ அலங்காரம்ன்றது அங்கேயும் அலங்காரம் தான் சொல்லுவோம், நம்மளும் அலங்காரம் தான் சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ வந்து அதை எந்த மாற்றமும் இல்லாமல் பயன்படுத்துகிறோம். இப்போ வடமொழியில் லக்ஷ்மின்னு இருக்கும், இது வடமொழியில் இருக்கிறது. அதை மாற்றி நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம்? லக்குமின்னு பயன்படுத்துகிறோம். அப்போ இதுதான் தற்பவம். ஓகேங்களா? தற்பவம்ன்றது நமக்கு ஏற்ற மாதிரி தமிழில் மாற்றிக்கும் ஒரு வார்த்தைகளை. இந்த வடமொழி எழுத்துக்கள் வரும்போது மாத்திரம் இல்லையா, அதை தான் சொல்லுவோம்.
அடுத்து ஏஜென்சி அப்படின்றதுக்கு வந்து ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா முகவாண்மை அப்படின்றதான் சரி. முகவர்னு போற்றக்கூடாது. ஓகேங்களா, அது தவறு. அவங்க ஏஜென்ட். ஓகேங்களா, ஸோ ஏஜென்சின்றது முகவாண்மை. ஆன்லைன் ஷாப்பிங் அப்படின்றதுடைய தமிழ் என்னன்னு பார்த்தோம்னா இணையதள வணிகம். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என உடன்பட்டு கூறுதல் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நேர்வினை. போவியான்னு கேட்டால் போவேன் அப்படின்னு சொல்கிறது நேருக்கு நேராக கரெக்டான பதிலை சொல்கிறது, அப்போ நேர்விடை. காஸ்மிக் ரேஸ் அப்படின்றதுக்கு தமிழ் என்னன்னு பார்த்தோம்னா புற ஊதா கதிர்கள். இந்த கொஷின் வந்து கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா காஸ்மிக் ரேஸ் அப்படின்றது நம்மளுக்கு வந்து விண்வெளி கதிர்களை குறிக்கும். புற ஊதா கதிர்கள்ன்றது அல்ட்ரா வயலட் ரேஸ் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த கொஷின்ஸ் வந்து டவுட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த கொஷின் கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். கமலா சிலப்பதிகாரம் கற்றாள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அவ செஞ்ச வேலையை செல் சொல்கிறாங்க, அவ்வளோதான். அவ செஞ்ச வினை அது செய்வினை. வினை அப்படின்றது வந்து என்னென்னா அங்கே அவங்க செய்யக்கூடிய செயல். அடுத்தது பிறவினை. பிறவினை நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவங்க அந்த பி இல்லைன்னா இந்த வி, இந்த இரண்டு எழுத்து வந்து அதில் இருக்கும், அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ படிப்பித்தார் அப்படின்றதுல பி அந்த வார்த்தை வந்திருக்கு இல்லையா? ஸோ அதுதான் ஆசிரியர் பாடம் படிப்பித்தார் அப்படின்றது நம்மளுக்கு பிறவினை. சாலைகளின் இடப்பக்கம் வண்டிகள் செல்வதே சாலை விதிகளில் முதன்மையான விதி. இதில் விடைக்காட்ச வினா வந்து வடிவமைக்கணும். எப்படி வடிவமைக்கலாம்? சாலை விதிகளில் முதன்மையான விதி எது? திருநின்றவூர் இதோடைய மருவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து திண்ணனூர். ஓகேங்களா? திருநின்றவூருடைய மருவு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா திண்ணனூர் அப்படின்றதான் சரி. மருவு வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா மருவுன்றது நம்மளுக்கு சிலபஸில் இருக்குது. அடுத்து சரியான தொடர் கேட்டிருக்காங்க. மழை பெய்ததால் பூவின் இதழ் விரிந்தது. இந்த விரிந்ததுன்றது இதுதான் சரியாக இருக்குது. விரித்ததுன்றது மயில் தோகையை விரித்தது. இதுதான் வந்து சரியாக பொருந்திருக்கு. பிறமொழி சொல்லுடைய தமிழ் சொல் வந்து சேர்த்து எழுதணும். கில்ட் அப்படின்றது வணிக குழுவை குறிக்கும். ஸோ ஃபஸ்ட் இதுக்கு ஃபோர்த் ஒன் வருது, அப்போ ஃபோர். பேட்டன்ட் அப்படின்றது காப்புரிமை வாங்குறது, அப்போ மூன்று. கன்சுலேட் அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா துணை தூதரகத்தை குறிக்கும், ரெண்டு. டெரிட்டரின்றது நிலப்பகுதி, அப்போ two four sorry two three one two ஒன்றது தான் சரி. சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதணும். சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினான். வேண்டினான்றது வராது, வேண்டினாள். யார் அப்படின்னா மணிமேகலை அவர்கள். இது வந்து நம்ம ஸ்கூல் புக்ஸில் படிச்சிருப்போம். அடுத்த அகர வரிசை. அகர வரிசைன்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அ ஆ இ ஈ அந்த மாதிரி அடு வரிசைப்படுத்தி எழுதுறது. ஓகேங்களா? அப்போ ஆலேருந்து அவுக்குள்ளே என்ன இருக்குன்னா ஐயோ ஐ ஃபஸ்ட் எழுத்தை மட்டும்தான் பார்க்கணும், அதை தான் ஆர்டர்படி எழுதணும். இப்போ பா பா வரிசைக்கு அடுத்து தான் மா வரிசை வரும், அதுக்கு அடுத்து தான் வா வரிசை வரும். ஓகேங்களா? காங்கா சா அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு அடுத்தடுத்த வரிசைகளை வச்சு இதை நம்ம இது பண்ணணும். ஐயோ பொய்யோ மையோ வெய்யோ. அதாவது இந்த வந்து அந்த கம்பராமாயணத்தில் கூட இதை வச்சு ஒரு பாடல் எழுதியிருப்பாங்க. மரகதமோ மறிக்கடலோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கும். அருமையான பாடலாக இருக்கும். ஓகேங்களா?
அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஃபஸ்ட் எழுத்து எல்லாமே ஆவாக இருக்கிறதுனால ஃபஸ்ட் எழுத்தை பார்க்க முடியாது. ரெண்டாவது எழுத்தை வச்சு தான் முடிவு பண்ணணும். ரெண்டாவது எழுத்து பாருங்கள், சா வரிசை தான் ஃபஸ்ட்டு வரும், ரா வரிசை அதுக்கடுத்து, அதுக்கடுத்து லா வரிசை, அதுக்கடுத்து வா வரிசை. அடுத்தது களை, கிளை, குச்சி, கொழுந்தாடை. இதில் வந்து கா வரிசையை வரிசைப்படுத்திருக்காங்க. கா கா கி கி கு கு கே கே கை கோ கோ கவுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி கா கி கு கோ இதை வச்சு வரிசைப்படுத்தியிருக்காங்க. பவ்வம் அப்படின்றது கூட தவறான பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க. பவ்வம்னா முன்னீர், கடல், ஆழி. இது மூணுமே வந்து கடல்ன்ற பொருளை தான் தரும். அப்போ சரிதான். ஊழின்றது தவறு. ஏன்னா ஊழின்றது க நீண்ட கா காலப்பகுதி இருக்கும் இல்லையா, அதை தான் சொல்லியிருப்போம். இது வந்து நம்மளுக்கு பெருஞ்சித்திரனார் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, தமிழ் கும்மி பாடலில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஊழி அப்படின்றத. தண்ட நீண்டதொரு காலப்பகுதி அப்படின்னு கூட சொல்வோம் அதை. ஓகேங்களா? நெக்ஸ்ட், தாவரத்தின் இளம் பெயர் வகையை சுட்டாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. பார்க்கலாம். இளம் பயிர் வகை, இதுதான் முக்கியம். இளம் பயிர் வகைன்றது நாற்று, குருத்து, பிள்ளைன்னு சொல்லுவோம். இதே இளநீர்ன்றது நம்மளுக்கு வந்து அது என்னது, அது விதை வகையில் வரும். அப்போ இந்த இடத்துல பயிர் வகையில் அது வராது, அது தவறு. நிலவகை அல்லாத சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. அவள், சுவல், தரிசு. இப்போ தரிசுன்றது நிலம்தான். சுவல் நிலம், அவள் நிலம் சொல்லுவோம். அதாவது வந்து மேட்டு நிலம், பள்ளமான நிலம்னு சொல்லுவோம்ல, அதான் சுவல் மேட்டு நிலம், அவள்னா பள்ளமான நிலம். இதே பரிசுன்றது நம்மளுக்கு நிலத்தை குறிக்காது, அப்போ அது தவறு. அடுத்து வேறு வேறுபாடு அறிந்து சொல்லியிருக்காங்க. இந்த வழினா துன்பம், இந்த வழினா காற்று, இந்த வழினா நெறி. அடுத்து சிவிலைசேஷன் அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் நாகரிகத்தை குறிக்கும். சப்மரைன் அப்படின்றது நீர்மூழ்கி கப்பல். இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது, இதுதான் வந்து சரியானது. இது வந்து எழுதியவர் கண்ணதாசன். சந்திப்பிழையற்ற தொடர் எது? கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன், கவலிலை கவலை எனக்கிலை ஒத்துக்கொள். அதாவது வந்து கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை எனக்கிலை ஒத்துக்கொள்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் வந்து பாடியிருப்பார், ஒரு கவிஞர். அவர் யார்? இது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். விளக்கு அப்படின்றதுக்கு ரெண்டு பொருள் கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். இலக்கண பாடத்தை விளக்கி கூறு, விளக்கை அணைத்து விடு. இது ரெண்டுமே வந்து நம்மளுக்கு எதுதான் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே பொருள் தரக்கூடிய அந்த ஒரு ஒரே பொருள் தான். அதாவது இப்போ சாரி ஒரு சொல் வந்து இரு பொருள் தரக்கூடியது. ஆறுன்றதுக்கான ரெண்டு சொல் கேட்டிருக்காங்க. ஒன்று நதி, இன்னொன்று எண். இந்த கொஷினும் வந்து ஏற்கனவே கேட்டிருந்தாங்க. அடுத்த கேள்வி, மணிமேகலை அப்படின்றது எதுக்கு கீழே வரும்னு கேட்டிருக்காங்க. ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று மணிமேகலை. மழை நன்கு பெய்தது, எனவே எங்களால் விளையாட முடியவில்லை. இதுதான் வந்து சரியாக இருக்கும். அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிவடைகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை சொன்னவர் ஒரு கவிஞர் சொல்லியிருப்பார். சார் கவிஞர்னு சொல்கிற ஒருத்தர் சொல்லியிருப்பார். அது யாருன்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏனெனில் அப்படின்றத சரியாக இருக்கும். அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு நின்றும், ஆனால் கற்பனை திறன் அதுக்கு மேலேயும் வளரும். அதுதான். அறநெறிச்சாடம் பாடலை பாடியவர் யார்? இது வந்து நம்மளுக்கு இதுவும் ஏற்கனவே கேட்டிருந்த கொஷின் தான். இதே கொஷின் சரியான வினா சொல்ல தான் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? யாருன்னு பார்த்தோன்னா முனைப்பாடியார். ஐம்பெருங்காப்பியங்கள் யாவைன்னு கேட்கணும். ஓகேங்களா? ஸோ வந்து யாவைன்றதான் சரியாக இருக்கும், ஏன்னா அது பன்மை.
சிங்கம் அப்படின்றது முழங்கும். ஓகேங்களா? இதே வந்து பார்த்தோம் அப்படின்னா மாடு கத்தும், யானை பிளிரும், புலி உருமும், ஆட்டு மந்தை வருகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து ஆண் நிறைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பசு இருக்கு இல்லையா, ஆனா பசுவை குறிக்கக்கூடியது, அப்போ ஆண் நிறைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த ரெண்டுமே வந்து இந்த மாதிரி மொத்தமாக இருக்கும் இல்லையா, அந்த கூட்டத்தை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் தான். புலியின் இளமை பெயர் வந்து புலிப்பரல். ஓகேங்களா? சிங்கக்குருளை, யானை கன்று அந்த மாதிரி வரும். அடுத்து கீழ்கணவற்றிலும் பேச்சு எழுத்து வழக்கு சொற்களை வந்து கண்டுபிடின்னு கொடுத்துருக்காங்க. இது பேச்சு வழக்கு, இது எழுத்து வழக்கு. வந்தியா வந்தாயா. வாயில் எனும் சொல்ல வந்து பேச்சு வழக்கில் வந்து எப்படி வழங்குறோம்னு கேட்டாங்கன்னா வாசல். பத்தியை படித்து அந்த இதை வந்து ம பதில் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ பத்தியை படிக்கலாம். முகிலன் பொங்கல் விழா கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான். அங்கு செவலை என்ற காளை இருந்தது. அக்காளையை முகிலனுக்கு மிகவும் பிடிக்கும். அதற்கு தீவனம் வைப்பது அவனது வழக்கம். வீட்டிற்கு பின்புறம் உள்ள தோட்டத்தில் இருந்து காய்கறிகள் பறித்து கொடு பறித்து கொடுத்து தாத்தாவுக்கு உதவுவான். அவன் தாத்தா பாட்டியோடு மகிழ்வாக பொங்கல் விழாவை கொண்டாடுவான். இதில் வந்து முகிலன் யார் வீட்டிற்கு சென்றான் அப்படின்றது தாத்தா வீட்டிற்கு சென்றான். தாத்தா வீட்டில் உள்ள காளையோட பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க, செவலை. முகிலன் எவ்விழாவை கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான்? பொங்கல் விழா. இது எல்லாமே அந்த பத்தியிலிருந்து கேட்டிருக்கக்கூடிய கொஷின். முகிலன் தோட்டத்தில் இருந்து எதை பறித்து கொடுத்து தாத்தாவுக்கு உதவுவான்? காய்கறிகள். செவலை என்பது எதனை குறிக்கிறது? செவலைன்றது செவலை காளையை குறிக்கக்கூடியது. அடுத்து இது சொல்லும் பொருளும் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் குருளை. குருளைன்றது குட்டியை குறிக்கும். கல் அப்படின்றது எதை குறிக்கும்னு கேட்டிருக்காங்க. கல்ன்றது மலையை குறிக்கும். மல்லல் அப்படின்றது நம்மளுக்கு வளமாக இருக்கிறத குறிக்கும். செருனா வயல், கழனி, செரு இதெல்லாமே வயலை குறிக்கும். அடுத்தும் சொல்லும் பொருளும் தான். மட்டு அப்படின்னா அளவு, மட்டுக்கு அளவு அப்படின்றது. ஓகேங்க, சாரி, மட்டுக்கு உணவு உண்பாயில், அது மட்டுக்கு அப்படின்றது அளவுக்கு உணவை உண்பாயில் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? இது வந்து நம்மளுக்கு அந்த வருமுன் காப்போம் அப்படின்ற பாடலில் கவிமணி தேசிக விநாயகனார் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். வையம் அப்படின்றது வந்து உலகம். பேணி அப்படின்னா பாதுகாத்தல். நித்தம் நித்தம் அப்படின்னா நாள்தோறும். நித்தம் நித்தம் பா விழுந்துடுவாய் அப்படின்றது நிறைய நம்ம சாப்பிடும்போது அப்படின்ற மாதிரிலாம் பாடியிருப்பார். அழகாக இருக்கும். அடுத்தும் சொல்லும் பொருளும் தான். கருணை அப்படின்றது இரக்கத்தை குறிக்கும். மாரி மலை. பூதளம் அப்படின்றது வந்து உலகத்தை குறிக்கும். கும்பி அப்படின்றது வயிறை குறிக்கும். அடுத்து சரியான இணை கேட்டிருக்காங்க. புல் அப்படின்றது புற்கள், இது சரிதான். சொல்னா சொற்கள், இரு அப்படின்றது வரணும், இது தப்பு. பூக்கள்ன்றது கரெக்டு. மாதம் அப்படின்றது மாதங்கள், இங்கு வந்திருக்கணும், மாதக்கள்னு கொடுத்துட்டாங்க, அப்போ அது தவறு. காரணப்பெயருக்கு எடுத்துக்காட்டு, இது காரணப்பெயர். காரணம் என்ன? நான்கு கால்கள் உள்ளதால் நாற்காலி. ஹீரோ ஸ்டோன் அப்படின்னா நடுக்கல். மீடியா அப்படின்றது ஊடகம். வலுவு சொல்லற்றது, அதாவது வந்து மிஸ்டேக் இல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஊசியில் நூலை கோத்தான் அப்படின்றதா சரி. கோர்த்தான்றது தவறு, போடக்கூடாது. கோத்தான் அப்படின்றது சரி. ஓகேங்களா? இதே கொஷின் கூட ரிப்பீட் ஆகலாம். ஊசியில் நூலை கோத்தான், இதுதான் சரி.
வலுவற்ற தொடர் எதுன்னு தான் அடுத்தும் கேட்டிருக்காங்க. அதை செய்தது நான் அல்லேன். அதாவது அல்லேன், அன்று, அல்ல, அல்லை இதெல்லாம் எந்தெந்த இடத்துல பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு நமக்கு எயித்து புக்கில் இருக்கும். அதை தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது எல்லாமே புக்ஸ்லேருந்து கொடுத்த கொஷின்ஸ் தான். புக்ஸையும் தெளிவாக படிக்கணும். பொருந்தும் இணை. பிலம் அப்படின்றது மகை மலை குகையை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ அறுவர்னா தமிழர் தப்பு, மரளினா காலன்னு வரணும். ஓகேங்களா? கரி அப்படின்றது வந்து நம்மளுக்கு யானையை குறிக்கும். அப்போ இதெல்லாம் தவறு. இது எந்த பாடலில் இருக்கும் அப்படின்னா பாண்டியன், சாரி பாண்டியன் சொல்கிறேன், நம்மளுக்கு வந்து பாஞ்சாலங்குறிச்சியை ஆண்டவர் இருப்பார் கட்டபொம்மன், அவரை பற்றி ஒரு பாடல் இருக்கும். ஓகேங்களா? வீரபொம்மை கட் கதை பாடல்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். அதுலேருந்து நம்மளுக்கு ஒரு பாடல் எடுத்து கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து கேட்ட கொஷின் இது. நெக்ஸ்ட் பொருந்தாத சொல் கேட்டிருக்காங்க. மான்றது ஏன் இது பொருந்தாதுன்னு கேட்டாங்கன்னா இது எல்லாமே இடைச்சொல்ல வரும். உம் மற்ற அயில இடைச்சொல், மான்றது உரிச்சொல். பாட்டுக்குடல் இருக்கும் சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பாட்டிருக்கும். குடந்தை அப்படின்றதுடைய மருவு வந்து கும்பகோணம். ஊர் பெயரோட மருவு கேட்டிருக்காங்க, பார்க்கலாம். உதகமண்டலம் உதகை கரெக்டு தான். புதுச்சேரின்றது புதுவைன்னு வரணும், அப்போ இது தவறு. மன்னார்குடிக்கு மண்ணை, திருநெல்வேலிக்கு நெல்லை. அடுத்தும் அதே தான் கேட்டிருக்காங்க, பார்க்கலாம். சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. நாகை நாகப்பட்டினம் மட்டும் தான் கரெக்டு. ஏன் அப்படின்னா புதுவைனா புதுச்சேரி, புதுகைனா புதுக்கோட்டை, தப்பாக மார்க் பண்ணியிருக்காங்க. மயிலாடுதுறை மயிலம்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மயிலாடுதுறைன்றது வேறு, மயிலம் அப் மயிலம் அப்படின்றது நம்மளுக்கு வேறு. ஓகேங்களா? ஸோ வந்து அப்போ இந்த மயிலாடுதுறைக்கு என்ன வரும் அப்படின்னா மாயவரம் அப்படின்றது வந்து நம்மளுக்கு கூகுளில் போட்டிருந்தாங்க சர்ச் பண்ணதில். ஓகேங்களா? என்ன அப்படின்றது உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சுன்னா ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல சரியானது நாகை நாகப்பட்டினம். நெக்ஸ்ட் கான்வர்சேஷன் அப்படின்றது எதை குறிக்கும்னா உரையாடல். ஃபிலாசபர் அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா மெய்யியலாளர். நிலவும் வானும் போல அப்படின்னா ஒற்றுமை. பாட்டு கபிலனால் இயற்றப்பட்டது, பாடப்பட்டது. கபிலனால் ஆள் வந்திருக்கு இல்லையா? ஸோ கபிலனால் அப்படின்றது வந்து செயப்பாட்டு வினை. தன்வினை அப்படின்றது வந்து நம்மளுக்கு மாணவன் மனம் திருந்தினான், அவனா திருந்திருக்கான், இது பிறவினை கிடையாது இல்லையா? ஸோ அதான் திருந்தினான், திருந்த செய்தான் அப்படின்றத மற்றவங்க செய்கிறது. ஒயிலாட்டத்தில் தோளால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி, போலக், தப்ப தப்பு இது எல்லா இசைக்கருவிகளும் பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இதில் விடைக்கேற்றவனா கேட்டிருக்காங்க. எப்படி வடிவமைக்கலாம்? ஒயிலாட்டத்தில் எந்தெந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நெக்ஸ்ட், பாரதியார் மகாகவி என அழைக்கப்படுகிறார். இதுக்கு ஒரு விடைக்கேற்ற வினா என்னன்னா பாரதியார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என்று அழைக்கப்படுகிறார். இதுக்கு விடைக்கேற்ற வினா பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? சொற்களை ஒழுங்குபடுத்துக. மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள். கூட்டிட்டு போன தெய்வம் வந்து மணிமேகலா தெய்வம்.
விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். இது வந்து நம்மளுக்கு புக்லேயே இருக்குது, வரிசைப்படுத்த சொல்லி புக்லேயே கொடுத்துருப்பாங்க. இது புக் பேக் கொஷின் தான். கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். இது ரெண்டுமே புக்கில் ஒரே இடத்துல இருக்கும். அதே கொஷினை அடுத்தடுத்து கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ கரெக்ட் தான். அப்போ புக்கில் இருக்கிறத நம்ம என்ன பண்ணணும்? தெளிவாக படிக்கணும். கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். வா அப்படின்றதோடைய வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் அப்படின்னா லாஸ்ட்டில் வந்து அர் அப்படின்ற சவுண்டில் முடியும். வந்தவர் அர் அப்படின்னு முடியுது இல்லையா, அதான் அப்போ வந்தவர். அடுத்தது தொழிற்பெயர். தொழிற்பெயர் அப்படின்றது தல் அப்படின்னு முடிஞ்சிருக்கணும், அழைத்தல். வினை எச்சம் அப்படின்னா நம்மளுக்கு ஊ சவுண்டில் முடியணும். பெற்றவன் அப்படின்னா அன் சவுண்டில் முடியுது. பெற்றான் அப்படின்னா ஆண். பெறுதல் தல். அப்போ இதில் எதுவுமே வராது. ஓகேங்களா? பெற்று அப்படின்னா ஊ அப்படின்ற சவுண்டில் வருது. அப்போ பெற்றுன்றதா சரி. வேர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. வேர்ச்சொல்ன்றது எப்பயுமே கட்டளை சொல்லாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ வா, இங்கே வா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, கட்டளை பொருள். அடுத்து ஒலி வேறுபாடு அறிந்து கேட்டிருக்காங்க. இந்த ஒலி அப்படின்றது வெளிச்சத்தை குறிக்கும், கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ அடுத்தது இது பார்த்தோம் அப்படின்னா ஒளின்றது நீங்கு கிடையாது, இது அப்படியே மாற்றி வரும். ஓகேங்களா? இந்த ஒளின்றது நமக்கு சவுண்டை குறிக்கும், சத்தத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த கழிக்கிறது அப்படின்றத நீங்குன்ற பொருளை இதுக்குள்ளேயே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து சரியான இணை எது? நேர்விடை அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஆடுவேன். ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆடுறியான்னு கேட்டால் ஆடுவேன்னு சொல்கிறது நேர்விடை. உற்றது உரைத்தல் உடைனா ஏற்கனவே நடந்தது சொல்கிறது. கால் வலிக்கும் அப்படின்றது கால் வலிக்குது அப்படின்னு சொல்கிறது இப்போ நடக்குது. கால் வலிக்கும்னு சொல்கிறது இதுக்கப்புறம் தான். உற்றது உரைத்தல்ன்றது ஏற்கனவே நடந்தது. ஓகேங்களா? அப்போ வந்து கால் வலிக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இது வந்து நம்மளுக்கு உருவது குரல் தான் வரும் இந்த கால் வலிக்கும்ன்றது. உற்றது உரைத்தல்ன்றது ஏற்கனவே நடந்தது சொல்கிறது. அப்போ இது தவறு மேட்ச் ஆயிருக்கு. ஏவல் விடைன்றது நீயே செய் அப்படின்னு சொல்லிட்டு ஏவி கூறுவது, இது சரிதான். சுட்டு விடைன்றது தலை வலிக்குது, தலை வலிக்கிறது அப்படின்றது வந்து ஏற்கனவே நடந்ததை கூறுறது. அப்போ இது தவறு. ஓகேங்களா? ஸோ சுட்டு விடை அப்படின்றது அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு சுட்டி காமிக்கிறது. அப்போ சரியானது வந்து ஒன்று மூணு. கம்ப்யூட்டர் அப்படின்னா எதை குறிக்கும்னா கணினி. அடுத்து வாலண்டியர் அப்படின்றது எதை குறிக்கிறது அப்படின்னா தன்னார்வலரை குறிக்கும். சோசியல் ரிஃபார்மன்றது சமூக சீர்திருத்தவாதி. என்டர்பிரினியர்ன்றது தொழில் முனைவோர். ஃபாரினர் அப்படின்றா வெளிநாட்டவர். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இதோட நம்மளுக்கு எத்தனை கொஷின்ஸ் முடிஞ்சிருக்கு அப்படின்னா ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றது மறக்காமல் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய கொஷின்ஸ் இது எல்லாமே நம்ம ஷேர் பண்ணுவோம். நம்ம வீடியோஸுமே அதில் நம்ம ஷேர் பண்ணுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. tnpsc படிக்க கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.